ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சூழ்ச்சியால் வீழ்ந்த மீன ராசிக்காரர்களே, மீன் போல ஓய்வே இல்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பீங்க. எப்பயுமே அந்த மீன்கள் வந்து தூங்கும் பொழுது கூட நீந்திக்கிட்டே தாங்க தூங்கும், கண்ணை திறந்துக்கிட்டே தான் தூங்கும். ஏன்னா அதோட வேலையே அதுதான். அதே போல தாங்க மீனராசிக்காரர்கள் எப்பயுமே குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. துரு துரு துருன்னு தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சோம்பேறித்தனமாவோ இல்லை வந்து தேவையில்லாத வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. குடும்பத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே அவங்களுக்கு இயற்கையாகவே ஆண்டவனே அப்படி தான் கொடுத்து வச்சிருக்கான். அவங்களே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா கூட ரெஸ்ட் எடுக்க முடியாத அளவுக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்துக்காக அவ்வளவு வந்து உற்சாகமாக அவங்க வேலை பார்ப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியே சொல்லாமல், முகத்துலேயும் காமிக்காமல், உடம்புலையும் காமிக்காமல் எப்பயும் போல் எளிமையாக போவாங்க, எளிமையாக வருவாங்க. அவங்க வெற்றியை தேடிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் அவங்க முயற்சி மட்டும்தாங்க. எப்பயும் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவாங்க, இல்லை ஏதோ ஒரு செயல் செய்கிறாங்கன்னா அதில் தோத்துட்டாலும் திருப்பி அவன் நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காரவே மாட்டாங்க. மறுபடியும் அதே சிந்தனையிலே இருப்பாங்க. மறுபடியும் தொழில் ஆரம்பிப்பாங்க, இல்லை வேறு வேலைகளை செய்வார்கள். அவங்களோட வேலை என்னன்னா முயற்சி மட்டும்தாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தாங்க இன்னைய வரைக்கும் அவங்க வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிறாங்க. மீனராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லாமலாம் கிடையாதுங்க. அவ்வளவு பிரச்சனை, கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. ஆனால் அத்தனையும் அவங்க எதிர்கொண்டுட்டு நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களோட உழைப்பு. அந்த உழைப்பை வந்து மற்றவங்க தாங்க வீணாக்கிடுறாங்க. அவங்களோட உழைப்பை வந்து மற்றவங்க வீணாக்கிடுறாங்க. இன்னொன்று வந்து அதை இலக்காரம் பண்ணிடுவாங்க, அதை கேவலப்படுத்துகிறாங்க. அத்தனையும் அவங்க மற்றவங்க தாங்க செய்கிறாங்க, கூட இருக்கிறவங்க தான் செய்கிறாங்க. நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் உறுதியானவர்கள், தைரியமானவர்கள். எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் எடுத்தம் கவுத்தம் செய்ய மாட்டாங்க. ஆலோசனை பண்ணுவாங்க, எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தாங்க செயல்படுவானுங்க. பொறுமையானவங்க. அதே மாதிரி அவங்க எப்பயும் நிதானத்தை மட்டுமே அவங்க வந்து கையில் வச்சுட்டு அவங்களோட பலகீனமே அதுவாக தான் மற்றவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பொறுமையாக செயல்படுறதுனால அவங்கள வந்து உற்சாகம் பண்ணுறன்ற பேரில் நிறைய கஷ்டத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி விட்டுருக்குறாங்க. பிப்ரவரி இருபத்தி மூன்றுக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்குதுங்க. இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட பாட்டுக்கும் ஓடன ஓட்டத்துக்கும் நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்குதுங்க. நிச்சயமாக நற்பலன் கிடைக்குதுங்க. அவ்வளவு கஷ்டம் இவ்வளவு கஷ்டம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு இறைவன் உங்கள் பக்கத்திலேயே இருந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இனி வருங்காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல காலமாக தாங்க இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு கூட நீங்கள் நல்லது நினைக்கக்கூடிய ஆட்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களை கடவுள் கைவிடவே மாட்டாருங்க. திருப்பி திருப்பி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா? உங்களுக்கான முயற்சிக்கான பலன் இனிமே கிடைக்குங்க, நல்லது நடக்குங்க.
மற்றவர்கள் செய்த பாவத்தையும் மற்றவர்கள் செய்த துரோகத்தையும் நீங்கள் வந்து தலை மேலே எடுத்துக்கிட்டு அதற்கான தண்டனையை அனுபவிச்சுட்டு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டீங்க. வேற வழி இல்லை, உங்களோட குணமே அதுதானே. இயற்கையான ஆட்கள் நீங்கள். இயற்கையாகவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா உங்களால் தாங்கிக்க முடியாது. அதை தான் தலையில் போட்டுட்டு தான் தோளில் போட்டுட்டு அதை கஷ்டப்படுவீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட அதை கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக போயிடுவாங்க. உங்களோட நிம்மதியை அவங்க இவ்வளவு நாள் எடுத்துட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலங்களாக தாங்க இருக்குது. இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நற்பலனே கிடைக்குது. அதாவது உங்களோட கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குதுங்க. குரு நல்லா இருக்கு, ராகு கேது நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு. அதே போல சுக்கிர பகவானும் உங்களுக்கு நற்பலனை அரு அருள்றாருங்க. இது உங்களுக்கு சிறப்பான விசேஷமான காலகட்டம் தான். என்ன சனி பகவான் மட்டும் சிறிது உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாருங்க. அதுவும் ரொம்ப பயந்தெல்லாம் நீங்கள் இது பண்ண வேண்டாம். நீங்கள் நியாயமானவர்கள், நேர்மையானவர்களாக இருக்கும் பொழுது சனி பகவானால் உங்களுக்கு எந்த வித பெரிய கெடுதலும் ஏற்படாது. சின்ன சின்ன மனக்குழப்பம் இல்லை மறதி, ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு வந்துட்டு இங்கே தேடிக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் வருமே கோசரம் நீங்கள் வந்து பயப்படுற அளவுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் வராதுங்க. அதெல்லாம் ஏற்கனவே தான் அனுபவிச்சிட்டிங்களே, அவ்வளவு தீயதையும் அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து கடவுள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்க. நல்லதே தாங்க நடக்கும். உங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் தசா புத்தி மட்டும் சரியாக இருந்தால் இப்பொழுது ராஜயோகம் உங்களுக்கு தாங்க. மீனராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் ஏற்பட போகுதுங்க. பட்ட பாட்டுக்கும் பட்ட அவமானங்களுக்கும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. நினைத்த நேரமெல்லாம் அவமானப்படுத்தியவர்கள் உங்களை தாங்க. நீங்கள் எந்த நேரம் ஒரு நாள் சிரித்திருந்தா அடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டம்தாங்க. நீங்கள் சந்தோஷமாக ஒரு நாள் இருக்கணும்னு நினச்சாலே அவங்க மற்றவங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களை கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு தெரிஞ்சிருமா என்னன்னு தெரியல. எப்படியோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. தேடி தேடி முள்ளு மாதிரி அவங்க உங்களை குத்திக்கிட்டே இருந்துட்டாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அவங்க வந்து தன்னால் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, நிச்சயமாக விலகி போயிடுவாங்க. அவங்களுக்கும் தெரியும்ல, ஒரு ஆளை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து விழறமே, நானும் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. நிச்சயமாக உங்கள் பல உங்ககிட்ட வந்து நற்பலன் ஏதாவது கிடைச்சதுன்னா நல்லது நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டே தான் வருவாங்க. ஆனால் உங்களுக்கு அவங்க திருப்பி கொடுக்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீய பலன் தான் கொடுத்துட்டு போவாங்க. கெட்ட அவமானங்கள், கெட்டது இதையே செய்து விட்டு தாங்க போவாங்க. பொருளாதாரத்தில் இவ்வளோ வீழ்ச்சி அடைந்துமே நீங்கள் தைரியமாக தான் இருக்கிறீங்க. இப்போ வரைக்கும் தைரியமாக என்னால் முடியும், ஏதாவது செஞ்சுக்குவேன், என்னை பார்த்துக்குவேன்ற இடத்துல தான் இருக்கிறீங்க. ஆனால் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, உங்களை வந்து எப்படியாவது பழி வாங்கணும், உங்களை இன்னும் அசிங்கப்படுத்தணும், இவ்வளோ தன்னம்பிக்கையோட ஒரு ஆள் இருக்கிறத யாருக்கு தாங்க பிடிக்கும்? பிடிக்கவே பிடிக்காதுங்க. மற்றவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்து உங்களை கண் கலங்க வைக்கணும் தான் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் தைரியமாக தான் இன்னைய வரைக்கும் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய வெற்றிங்க.
இனி வரக்கூடிய காலங்களில் குடும்ப ஒற்றுமை ஏற்படுங்க. எந்த விதத்துலேயும் குடும்பத்தால் இனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இவ்வளவு நாள் புரிஞ்சுக்காததுக்கு காரணம் என்னென்னா, கூட இருந்தவங்க உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லி வைக்கும் பொழுது குடும்பத்திலேயே பிரச்சனை தானே வந்திருக்கும். பிள்ளைகள் உங்களை மதிக்காமல் போயிருக்கலாம், கூட பிறந்தவங்க உங்களை மதிக்காமல் போயிருக்கலாம். ஒரு தனிமைப்படுத்தப்பட்டிருப்பீங்க. இவ்வளவு நாள் தனியாக வாழ்ந்திருப்பீங்க. என்னடா இது, இது இத்தனை பேர் இருந்து நான் இன்னைக்கு ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டானே கடவுள்னு நினச்சிட்டு கடவுள்கிட்ட கூட நீங்கள் கோச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுகளோட சப்போர்ட் கிடைச்சிட்டாலே மற்ற துரோகிகளோட சப்போ வந்து உங்களை தொல்லை பண்ணுறவங்க அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடுவாங்க. ஏன்னா யாரோட சப்போர்ட்டும் இல்லாதனால தான் அவங்களோட ஆட்டம் இவ்வளவு நாள் ஜாஸ்தியாக இருந்து உங்களை ஒரு வழி பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? உங்களோட குடும்ப உறவுகள் ஒற்றுமை ஏற்பட்டு ஒவ்வொருத்தவங்களா உள்ளே வரும் பொழுது தீயவர்கள் அவங்களா வெளியே போய் தான் ஆகணுங்க. இவங்களே அடித்து துரத்தி விட்டுருவாங்க. பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. குடும்ப ஒற்றுமையை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க. எந்த விதத்துலையும் விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏற்கனவே இருந்த விரிசலை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேச்சுவார்த்தை மட்டும் நடத்தி குடும்பத்தை ஒற்றுமையாக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. அதே போல் மீனராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாரையும் எளிமையாக நம்பிடுவாங்க. ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை அப்படியே நம்பக்கூடியவர்கள் அவங்க தாங்க. இதனால தான் இவ்வளவு நாள் உங்களை ஏமாத்திட்டே இருந்தது கூட. எது சொன்னாலும் நம்பிடுவீங்க. இயற்கையிலே உங்களுக்கு ஆண்டவன் அந்த குணத்தை கொடுத்துட்டான். சாதாரணமாக அவங்க வீட்டில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்ககிட்ட காசு வாங்கணுன்ட்டு ஐடியா பண்ணிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு அழுகை போட்டு என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பிரச்சனை அப்படின்னோடனே தூக்கி கொடுத்துருவீங்க. உங்களுக்கே அது தெரியாது. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க கஷ்டப்பட்டால் நமக்கு பாவம் தானே அப்படின்ற எண்ணத்தில் இலகிய மனசில் அவ்வளோ நல்லது பண்ணியிருப்பீங்க. இன்ன வரைக்கும் அவங்க திருப்பியும் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுத்த பணத்தை அவங்க உண்மையிலே நல்லதுக்காகவும் பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு மோசமானவர்கள் தான் அவங்க கூட இருக்கிறவங்க. பிப்ரவரி இருபத்தி மூன்றிற்கு பிறகு உங்களுக்கு நற்பலனை எல்லா கிரகங்களும் கொடுக்கும் பொழுது கவலைப்பட தேவையில்லைங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. தொழில் உங்களுக்கு நல்லா அமைய போகுதுங்க. ஏற்கனவே நான் ஒரு மாதிரி பிடிச்சி பிடிக்காத இருக்கிறவங்க கூட, தொழிலில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு பிடிச்ச தொழில் கிடைக்கும். அதே போல் நீங்கள் படித்த படிப்புக்கான வேலைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம். வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க மாற்றம் ஏற்படும். மாற்றத்தை ஏற்றுக்கோங்க, நல்லது நடக்கும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படும். இவ்வளவு நாள் உங்கள் குடும்பத்தாரே உங்களை வந்து மதிக்காமல் இருந்ததுக்கு காரணம் உங்களோட செயல். இப்போ உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. பணவரவு ஏற்படும் பொழுது பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டாலே உங்களுக்கு வேற என்னங்க வேணும்?
ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மரியாதை வந்து சேர்ந்துரும். இவ்வளவு நாள் மரியாதையே இல்லாமல் நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் தன்னால் உங்களுக்கு மரியாதை வந்துருங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குது. வாழும்போதே நல்லது செய்யணும்னு நினைக்கிற மீனராசிக்காரர்கள் நிச்சயமாக இவ்வளவு நாள் நிறைய நல்லது பண்ணியிருக்கீங்க. கஷ்டப்பட்டாலும் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு வந்து சின்ன கஷ்டத்தை கூட ஏற்படுத்தினவங்களே கிடையாதுங்க. அவ்வளவு பேருக்கும் நல்லது செய்வீங்க. பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து மற்றவங்க கிட்ட கூட கேட்டு வாங்கி கொடுத்துட்டு இதனால நிறைய அசிங்கப்பட்டிருப்பீங்க. அவ்வளவு நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்கும் பொழுது இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களாக இருக்குதுங்க. இதனால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இவ்வளவு நாள் வந்து ஒரு வாழ்க்கையே எப்படி இது ஒரு வாழ்க்கையான்னு உங்களுக்கு புரியாத அளவுக்கு இருந்த வாழ்க்கை கூட இனி வந்து முன்னேற்றம் ஏற்பட்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் குடும்பம், இப்படி தான் நாம் இருக்கணுன்ற இடத்துக்கு கடவுள் உங்களை வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருவாரு. உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு கிடைச்சிருங்க. மீனராசிக்காரர்கள் மீனாட்சி அம்மன் படத்தை வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ரொம்ப சிறப்பான விசேஷங்க. மீனாட்சி அம்மனை மட்டும் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. மல்லிகைப்பூ மாலை வாங்கி போடுங்க. அதே போல் மீனாட்சிக்கு வந்து பால் சாதம் அது வச்சு நீங்கள் வீட்டிலையே வீட்டிலையே அந்த படத்தை வைத்து உங்களால் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை புதன்கிழமையில வந்து நீங்கள் வந்து அந்த பால் சாதத்தை வச்சு பிரசாதமாக வச்சு படைச்சிட்டு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீட்டில் சிறிது சிறிதாக மாற்றம் ஏற்பட்டு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. வெற்றி மேலே வெற்றி வரும். யார் மூலமாவது உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. நல்ல செய்தி வரும், நல்லது நடக்கும். இனி வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக பொற்காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா அருளும் எல்லா செல்வங்களும் எல்லா புகழும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.